வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே முக்கியமான, அதே சமயம் ரொம்ப பயனுள்ள விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். தமிழ் பேசக்கூடிய மக்களுக்காக முழுக்க முழுக்க வாட்ஸ்அப்லயே ஒரு மனநல பாடத்திட்டத்தை எப்படி சூப்பரா உருவாக்கலாம்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா நாம பார்க்கலாம். இது சும்மா ஒரு ஐடியா இல்ல, இது ஒரு கம்ப்ளீட் ப்ளூ பிரிண்ட். முதல்ல இந்த நம்பரை பாருங்க, 99%. இது என்ன தெரியுமா? வாட்ஸ்அப் மெசேஜ்களோட சராசரி ஓபன் ரேட். அதாவது நீங்க அனுப்புற மெசேஜ 100க்கு 99 பேரையும் சென்றடையுது. இதனால தான் தினசரி மக்களோட கனெக்ட்ல இருக்கவும் அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கவும் வாட்ஸ்அப் ஒரு செம்ம பவர்ஃபுல்லான பிளாட்ஃபார்மா இருக்கு. ஓகே, நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாமா? நாம எதை பத்திலாம் பார்க்க போறோம்னா, முதல்ல இந்த கோர்ஸோட ஒட்டுமொத்த ப்ளூ பிரிண்ட், அப்புறம் டெய்லி எப்படி மெசேஜ் அனுப்பணுங்கிற ஃபார்முலா, 4 வாரத்துக்கான முழு பாடத்திட்டம், எப்படி எல்லாரையும் இன்வால்வ் பண்றது, முதல் நாள் மெசேஜ் எப்படி இருக்கும், கடைசியா இந்த கோர்ஸை எப்படி வெற்றிகரமா நடத்துறதுன்னு எல்லாத்தையும் பார்க்க போறோம். இதுதான் நம்மளோட ரோட் மேப்.
இந்த கோர்ஸோட அடிநாதமே மனம் புரிந்து கொள்ளும் திறமைங்கிறது தான். அதாவது சயின்டிஃபிக்கான சைக்காலஜி விஷயங்களை நம்ம தமிழ் கலாச்சாரத்தோட அழகா இணைச்சு அதை டெய்லி லைஃப்க்கு எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லி கொடுக்கறதா இதோட நோக்கம். இது வெறும் தகவல்களை கொடுக்கறது இல்ல, ஒரு மாற்றத்தை உருவாக்குறது.
சரி, இப்போ இந்த கோர்ஸோட இன்ஜினுக்கு வந்துட்டோம். அதாவது ஒவ்வொரு நாளும் அனுப்ப போற மெசேஜோட டெம்ப்ளேட். இது ஒரு நிரூபிக்கப்பட்ட ஃபார்முலா. இத பயன்படுத்தும் போது கோர்ஸ்ல இருக்கிறவங்களோட ஈடுபாட்டையும் அவங்க கத்துக்கிறதையும் நம்மால அதிகப்படுத்த முடியும். வாங்க, அது என்னன்னு விரிவா பார்க்கலாம்.
ஒரு நாளைக்கு உங்களுக்கு வர மெசேஜ் இப்படிதான் இருக்கும் பாருங்க. முதல்ல இன்றைய கவனம் மூலமா அன்னைக்கு என்ன டாபிக்னு சொல்லிடுவோம். அப்புறம் முக்கிய கருத்து மூலமா அதை சிம்பிளா விளக்குவோம். அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை சொல்லி நம்பகத்தன்மைய கூட்டுவோம். கடைசியா ஒரு சின்ன பயிற்சி, ஒரு டிப்ஸ், அப்புறம் உங்களையே நீங்க கேள்வி கேட்டுக்கிற மாதிரி சில கேள்விகள். இப்படி எல்லாமே சேர்ந்து அன்னைக்கு கத்துக்கிட்ட விஷயத்த உங்க மனசுல ஆழமா பதிய வைக்கும்.
அடுத்ததா இந்த 4 வார பயணம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். இந்த கோர்ஸ் ரொம்ப லாஜிக்கலா டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. மனச பத்தின பேசிக் விஷயங்கள்ல ஆரம்பிச்சு ரொம்ப அட்வான்ஸ்டான ஸ்கில்ஸ் வரைக்கும் படிப்படியா நம்மள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போவோம்.
இந்த ஸ்லைட்ல ஒரு சூப்பரான விஷயம் இருக்கு. ஒவ்வொரு வாரமும் அதுக்கு முந்தைய வாரத்தோட அடித்தளத்துல இருந்து தான் ஆரம்பிக்கும். பாருங்க, மொத வாரம் மனசுனா என்னன்னு புரிஞ்சுக்கிறோம். ரெண்டாவது வாரம் நம்மள நாமளே கவனிக்க ஆரம்பிக்கிறோம். மூணாவது வாரம் நம்ம மனச கட்டுப்படுத்த கத்துக்கிறோம். நாலாவது வாரம் அத நம்ம உறவுகள்ல எப்படி பயன்படுத்துறதுன்னு பாக்குறோம். இது ஒரு முழுமையான கற்றல் பயணம் இல்லையா? ஒரு கோர்ஸ் ஜெயிக்கணும்னா நல்ல கண்டென்ட் மட்டும் பத்தாது. அது கோர்ஸ்ல இருக்கிறவங்களோட எப்படி பேசுது, அவங்க கலாச்சாரத்தோட எப்படி இணையுதுங்கிறதுல தான் விஷயமே இருக்கு. அதுதான் இதோட சீக்ரெட் சாஸ்.
இந்த ப்ளூ பிரிண்ட் எவ்வளோ அழகா நவீன டெக்னாலஜியையும் நம்ம ஆழமான கலாச்சார வேர்களையும் ஒன்னா இணைக்குதுன்னு பாருங்க. ஒரு பக்கம் டெய்லி போல்ஸ், வாய்ஸ் நோட் மெடிடேஷன்னு டிஜிட்டல் விஷயங்கள். இன்னொரு பக்கம் நம்ம திருக்குறள், சித்த மருத்துவம், நம்ம குடும்ப பண்பாடுன்னு நம்ம மண்ணோட விஷயங்களையும் சேர்க்கும்போது அது மக்களோட மனசுல இன்னும் ஆழமா போய் சேருது. பாருங்க, நாம பயன்படுத்துற வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். மென்டல் ஹெல்த்னு சொல்றத விட மனநலம்னோ அவேர்னஸ்க்கு பதிலா விழிப்புணர்வுன்னு சொல்லும்போது அதுல ஒரு கனெக்ட் இருக்கு, ஒரு நம்பகத்தன்மை வருது. இந்த மாதிரி சரியான தமிழ் வார்த்தைகளை பயன்படுத்தும்போது அது நம்ம கோர்ஸோட தரத்தையே உயர்த்தும்.
சரி, இவ்ளோ நேரம் தியரியா பார்த்தோம் இல்லையா? இப்போ வாங்க பிராக்டிக்கலா மொத நாள் எப்படி இருக்கும்னு பாத்துடலாம். அப்போதான் நாம பேசின எல்லா விஷயமும் எப்படி ஒன்னா சேருதுன்னு உங்களுக்கு புரியும்.
முத நாளே எவ்ளோ சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான ஒரு கருத்தோட ஆரம்பிக்கிறோம் பாருங்க. இந்த ஒரு வரி போதும் இந்த முழு கோர்ஸ்க்கும் ஒரு வலுவான அஸ்திவாரத்தை போட்ட மாதிரி.
இங்கதான் இந்த கோர்ஸ் உண்மையிலேயே தனிச்சு நிக்குது. இது அறிவியலையும் நம்ம கலாச்சாரத்துக்கு ரொம்பவே பரிச்சயமான ஆத்மா மாதிரியான ஆழமான கருத்துக்களையும் அழகா இணைக்குது. இதனால சயின்ஸும் நமக்கு நெருக்கமான ஒரு விஷயமா மாறிடுது.
முதல் நாளுக்கான பயிற்சி எவ்ளோ எளிமையா இருக்கு பாத்தீங்களா? இதுக்கு நீங்க எதுவும் செய்ய வேண்டாம், எங்கேயும் போக வேண்டாம். யாரு வேணாலும் எங்கிருந்து வேணாலும் இந்த சுலபமா ஆரம்பிக்கலாம். சின்ன சின்ன ஆரம்பம்தான் பெரிய மாற்றங்களுக்கு வழிவகுக்கும்.
ஓகே, இப்போ நம்ம கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த கோர்ஸ வெற்றிகரமா நடத்தணும்னா அது பயனுள்ளதாவும் பாதுகாப்பானதாவும் நீடிச்சும் இருக்கணும். அதுக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள் என்னன்னு இப்ப பார்க்கலாம். ஒவ்வொரு மெசேஜையும் அனுப்புறதுக்கு முன்னாடி இது ஒரு ப்ரீஃப்ளைட் செக் மாதிரி. இலக்கணம் கரெக்டா இருக்கா? சொல்ற விஷயம் அறிவியல் பூர்வமா சரியா? இது நிஜ வாழ்க்கைக்கு உதவுமா? மெசேஜ் நீளம் கரெக்டா இருக்கா? இந்த செக்லிஸ்ட் தான் நம்ம கோர்ஸோட தரத்தை எப்பவும் ஒரே மாதிரி வச்சுக்க உதவும்.
சரி, நாம பண்றது சரியா போகுதான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்கு தான் இந்த அளவீடுகள். எத்தனை பேர் மெசேஜ திறக்கறாங்க, எத்தனை பேர் பதில் சொல்றாங்க, அவங்க என்ன ஃபீட்பேக் கொடுக்கறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம கோர்ஸை இன்னும் பெட்டரா மாத்திக்க முடியும். வெற்றிங்கிறது கோர்ஸை முடிக்கிறதுல இல்ல, அது உருவாக்குற தாக்கத்துல தான் இருக்கு.
இப்போ நான் சொல்ல போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தயவு செஞ்சு நல்லா கவனிங்க. இந்த குறிப்பு ரொம்ப அவசியம். அதாவது இந்த கோர்ஸ் ஒரு தகவல் தளம் மட்டும்தான். உங்களுக்கு தீவிரமான மனநல பிரச்சனைகள் இருந்தா கண்டிப்பா ஒரு நிபுணரோட உதவிய நாடணும். நம்ம தொழில்முறை எல்லைகளை பேணவும் எல்லாரோட பாதுகாப்பை உறுதி செய்யவும் இது ரொம்ப முக்கியம். இந்த விளக்கத்தோட இறுதிக்கு வந்தாச்சு. இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. இந்த ப்ளூ பிரிண்டோட சாத்தியக்கூறுகளை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இத ஒரு கருவியா வச்சு நீங்க என்ன மாதிரியான ஒரு ஆதரவான ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அடுத்த அடியை எடுத்து வைக்க இது உங்களை ஊக்குவிக்கும்னு நான் நம்புறேன்.